முட்டாய் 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 அடி முட்டாய் தேன் முட்டாய் தேன் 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 முட்டாய் தேன் முட்டாய் தேன் அந்த மாதிரி
ஆ சரிம்மா, தாங்க மாமா.
தேன் முட்டாய் தேன் முட்டாய் நூறு ரூபா தேன் முட்டாய் தேன் முட்டாய்.
அம்மா சரி மாமா.
ஓ நாளைக்கும் தேன் முட்டாய் நாளைக்கும்.
ஆ சரி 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 மாமா, நாளைக்கு. உங்களோட அப்பா
யாருக்கு
உனக்கு தான்.
இது நாங்கள் தேடலாம், நான் நம்ப மாட்டேன்ப்பா. எங்களை அப்பா அப்படி
நீ பள்ளிக்கு போ, பள்ளிக்கு போப்புறா, படிக்க போடா. அதுல புத்தகம் கொண்டு உங்களோட வீட்டை வை.
நான் படிச்சு பல்கலைக்கழகம் போகணும். உங்களோட கதை உங்களோட கதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
உங்களோட அப்பா உங்களோட அப்பாட்ட சொல்லித்தான் புத்தகம் படிக்கப்படாண்டி ஒண்ணு.
நான் படிப்பேன். படி சரியான புதினத்தை காட்டுறாரு.
படிக்க போற புள்ளைய என்ன லவ் பண்ணுன்றது, என்ன கதை கதைக்கிறாடி இருந்துட்டா?
நான் அந்த புள்ளைய அந்த புள்ளைய லவ் பண்றேன். அவங்களோட
அப்ப என்னங்க இருக்கணும்? பள்ளிக்கு போகாதமே பாப்புக்கு நான் ஓட ஓடி அப்படி ஒரு மாப்பிள்ளை எடுக்கலாமா? கேட்டாதான் ஆ பூவாங்க ஹாய் எப்படி மாப்பிள்ளை அவன் நடந்தான் நான் பார்க்க தேவையில்ல. அப்படி மாப்பிள்ளை அப்படி ஒரு மாப்பிள்ளை நான் எடுத்து வந்தா நீ எங்க போயிருக்கா? வகுப்புக்கு போயிருக்கா. வகுப்பு மரக்கொருட்டி நமக்கு தேவையா? ஒரு பொம்பளைக்கு கல்யாணம் கட்டி பூவாளத்தியா
அப்படி எப்போ நீங்க தான் மேல உங்களுக்கு வா, எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு தான் மேல.
என்ன
அக்காவுக்கு கம்புறது, அம்மாவுக்கு கம்புறது.
அப்புறம் தள்ளி காட்ட வந்து தள்ளி தள்ளி காட்ட.
தீம் தகிட தத்தோம் தோம் தகிட தாம் தகிட தீம் தகிட தத்தோம். இந்த சர்வதேச பெண்கள் தினத்தில மிக முக்கியமாக நாங்கள் வேண்டிக் கொள்வது, இளம் வயது திருமணம் இல்லாத, இல்லையா ஐயா, சின்ன வயதுல கல்யாணம் முடிக்க கூடாது. பாடசாலை இடைவிலகல் இல்லாத, பாடசாலையை இடையில விடக்கூடாது. இளம் வயது திருமணம் கூடாது, இடைவிலகல் கூடாது. குடும்ப வன்முறை இல்லாத, ஆண் பெண் ஒற்றுமையாக, அதே நேரம் வகுப்புக்கு போற பிள்ளைகளை பகுடி பண்ணாம, கேலி பண்ணாம, சேட்டை பண்ணாத ஒரு நல்லதொரு சமுதாயத்தை கட்டி எழுப்பணும்.
வணக்கம். உண்மையிலேயே இந்த நாடகத்தை போட்டதுக்கு உண்மையா நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். ஏனென்று சொன்னா இந்த எங்களோட ஊர்ல வந்து நூறு வீதம் இந்த பிரச்சனை இருக்கு. இளவயது திருமணம், போதைப்பொருள் பாவனை, அந்த முறையற்ற அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் இந்த ஊர்ல இருக்கு. உண்மையிலேயே இந்த ஊருக்கு தெரியப்படுத்துற அளவுக்கு இந்த நாடகம் வந்து இந்த வீதியோர நாடகம் வந்து அமைஞ்சிருந்துச்சு. பிரயோசனமா இருக்கும் எல்லாருக்கும். இதை கேட்டாவது இனி திருந்துங்க.